உங்கள் வாழ்க்கை துணையை எலிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் டூ எயிட் வணக்கம் இது எஸ் இந்து மேட்ரி மோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரன் அகமுடையார் கேஷ்டர் செந்துவங்க இவங்க பேர் எஸ் வேதவள்ளி இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க ரிஷபராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் இவங்க எம்ஆர்க் பண்ணியிருக்காங்க சென்னையில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க மாதம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு காஞ்சிபுரம் இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ டபிள்யூ டப்ளியூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்